இப்போ நாற்பது பேர் இன்னைக்கு இறந்துருக்காங்க, நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. ரொம்ப மன வலிக்குது. ஒரு கூரையை இவங்க போய் ஏதோ ஒரு கரண்ட் கம்பத்துல ஒயரோ இல்ல கம்பியோ ஏதோ டச்சா அந்த கூரை பத்திக்கிட்டு எரிஞ்சிருந்ததுன்னா எத்தனாயிரம் பேர் அங்க மக்கள் செத்துருப்பாங்க.
இல்ல அந்த ஜெனரேட்டர் மேல கூட
ஒரு டிரான்ஸ்பார்மர் மேல ஒரு டிரான்ஸ்பார்மர் மேல ஏறி நிக்கிறான். டிரான்ஸ்பார்மர் மேல ஏறி நிற்கும் போது அதுல சப்போஸ் ஒரு சர்க்கியூட் ஸ்டார்ட் ஆகி போய் அங்கே ஏதோ ஒரு விபத்தாகி போய் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல எரிஞ்சு செத்துட்டா என்ன தோழர் பண்ணுவீங்க நீங்க?
இல்ல இப்படியான பொறுப்புணர்வு அவருக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவரும் மனுஷன் தானே, மக்கள் தானே பார்த்து இருப்பாங்க.
தோழர், அவர் வந்து நடிகர் தோழர். நான் ஒளி வெளிப்படையா ஒண்ணு சொல்றேன் தோழர், எந்த சந்துக்கு இது வரைக்கும் விஜய் வந்து இறங்கி வந்திருக்காரு நீங்க சொல்லுங்க. இத்தனை ஆண்டு கால அவருடைய வாழ்க்கையில அவர் அவர் கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு அவர் கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு முதல் முறையா அவர் வந்து நடிகரானார்ல, அந்த முதல் நடிகரான நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த வீதிகள் அவர் நடந்து வந்திருப்பாரா?
இல்ல அவர் இறங்கி வந்தாலே பெரும் கூட்டம் வந்துடும், அதனால பெரிய துயர் நடந்துரும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன நீங்க நீங்க இறங்கி முதல்ல நடந்து வாங்க.
நேத்து மருத்துவமனைக்கு வராததுக்கும் அதை தான் காரணமா சொல்றாங்க. அங்க வந்தா பெரும் கூட்டம் கூடிடும், அங்க மக்கள் அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும்னு சொல்லி.
அதாவது பெருங்கூட்டம் வந்தா என்ன ஆயிடுவீங்க? என்ன உங்களுக்கு என்ன ஆயிடும்? மக்களுக்கு என்ன பாதிப்பா? உங்களுக்கு பாதிக்க ஆயிடுமா? பெருங்கூட்டம் வந்தா என்ன ஆயிடும் நீங்க சொல்லுங்க. நான் உங்களுக்கு கேட்கறேன். அங்க அழுதுகிட்டு இருக்கிற மக்கள், நீங்க மக்களை வந்து ரொம்ப கேவலமான குற்றம் சாட்டக்கூடாது. மருத்துவமனையில மரண ஓலங்கள் கேட்டுட்டு இருக்குது. ஒவ்வொருவனும் நெஞ்சை அப்படியே பிசுக்கிறது போல அப்படியே கண்ணீர் விட்டு அழுகுறான். அதாவது அந்த குழந்தைக்கோ அந்த தாய்க்கோ சம்பந்தம் இல்லாத கூட அழுகுறான், தூக்கிட்டு ஓடுறான்.
ம்.
அப்படிப்பட்டவன் உங்களை பார்த்து செல்ஃபி எடுக்க ஓடி வந்துருவாங்க. நீங்க நீங்க பேசுறீங்க, மக்கள் அப்படி வந்து கேவலமா நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல அப்படிதான் உங்க கட்சிக்காரர்களே பேசுறாங்க, விஜய் பேசுறதை தாண்டி.
தோழர், நான் முதல்ல இந்த விஷயம் சொல்லியிருந்தேன் தோழர். இந்த பிரச்சாரம் யுக்தி இதெல்லாம் வந்து இவருக்கு தெரியாது ஃபர்ஸ்ட். ஏன்னா இவர் வந்து சினிமாக்காரர்.
ம். ம்.
அரசியல்வாதினா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அரசியல்வாதினாலே வந்து ஊழல்வாதிகள் அப்படின்னு நிறைய பேசுறாங்க. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், அரசியல் அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்கள் மக்களிடம் வராங்க. மக்களுடைய உணர்வு தெரியும், மக்களுடைய நடை உடை பாவனை தெரியும், மக்கள் எங்க எப்படி கூடுவாங்க, எப்படி மக்கள் நடந்துப்பாங்க, இது இது வந்து அரசியல்வாதிகளுக்கு தெரியும்.
ம்.
சினிமாக்காரர்களுக்கு தெரியாது.
ம்.
இவர் என்ன பண்ணுவாரு, ஒரு படம் நடிப்பாரு, ஒரு நூறு நாள் கால் ஷீட் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நூறு நாள் கால் ஷீட் கொடுத்துட்டு இவர் எங்க போவாரு? இங்க இருக்கிற கரூருக்கோ நாமக்கலுக்கோ வந்து அங்க இருக்கிற சாக்கடையை சுத்தம் பண்ணுவாரா?
சரி.
அங்க இருக்கிற கருவற மரங்களை வந்து வெட்டி வீசிக்கிட்டு இருந்தாரா?
மாட்டாங்க.
அங்க இருக்கிற குளங்களை தூர்வாரிக்கிட்டு இருந்தாரா? என்ன செஞ்சுட்டு இருந்தாரு? துபாயிலயோ லண்டன்லயோ இவர் கூட நடிக்கிற ஹீரோயினை கூட்டிட்டு போய் அங்க போதை விருந்தோட வந்து உல்லாச வாழ்க்கை அனுபவிச்சுட்டு இருந்தாரு. அடுத்து எப்ப இங்க வருவாரு? படம் நடிக்கும்போது வருவாரு. அப்புறம் எப்படி வருவாரு? கார்லயே போவாரு. அவர் விஜய் தான் உள்ள போறாருன்னு யாருக்கும் தெரியாது. போவாரு, கேரவன்ல இருப்பாரு, ஷூட்டிங் நடக்கும் போது ஸ்டார்ட் கேமரா நடிப்பாரு, திருப்பி உட்காந்துருவாரு. இப்படிப்பட்டவரை நீங்க சாலையில் கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவங்க மக்களுடைய வலி வேதனை எப்படி தெரியும்?